Sujatha அவர்கள் எழுதிய பிரிவோம் சந்திப்போம் நாவலின் மூன்றாம் பகுதி. ரகுபதியின் அப்பா அவனிடம், என்னடா வில்லனே இல்லாத காதல் கதையாக இருக்கிறதே என்று எந்த நேரம் கேட்டாரோ தெரியவில்லை. வில்லன் வந்து விடுவான். இனி ரகுபதி என்ன செய்ய போகிறான்? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். ரகுபதி உலகமே தன்னை பார்ப்பது போல உணர்ந்தான். அதனால் தன்னை எங்கேயாவது கொண்டு போய் ஒளித்து கொண்டு விடலாமா என்று கூட விரும்பினான். எதிரே கோபிநாத், அவர் மனைவி, இடது பக்கம் மதுமிதா, சுதாகர், கோடியில் அப்பா, எப்போதும் கோபிநாத்தையே பார்த்து கொண்டிருக்கும் சில ப்ராஜெக்ட் என்ஜினியர்கள் எல்லாரும் பெரிய மேஜை முன் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். விதவிதமாக பண்டங்களை தொட்டு பார்ப்பதற்கே அவனுக்கு தயக்கமாக இருந்தது. மதுமிதா அதோ அவனை பார்த்து விரசமில்லாமல் கண் இமைக்கிறாள். மற்ற பேர் முள் கரண்டி மேல் கவனமாக என்னென்னவோ சைனீஸ் சமாச்சாரங்களை எல்லாம் திருகி திருகி சாப்பிட்டு கொண்டிருக்க, ரகுபதி ஒரே ஒரு பட்டாணியுடன் போராடி கொண்டிருந்தான். கோபிநாத் மென்று கொண்டே பேசிக்கொண்டு, கோவிந்தராஜ், ஜாதகமெல்லாம் பார்க்கறது உண்டா? நீங்கள் நீங்கள் பார்க்குறதுனா நானும் பார்க்குறேன் சார். எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை, வேணும்னா சம்பிரதாயத்துக்கே வச்சுக்கலாம். வரதட்சணை உண்டா என்றாள் அம்மா. செச்சே, பேசக்கூடாது, ஜெயிலே போட்டுருவார் சார். மது, மாப்பிள்ளைக்கு பாயாசம் வேணுமான்னு விசாரிச்சியா? பாயாசம் வேணுமா என்றாள் மது நிமிர்ந்து. அங்கிருந்தே கேட்டா எப்படி, வேணான்னு தான் சொல்லுவார். கிட்ட போய் பரிமாறு, ஒரு நாள் அதை செஞ்சுதானே ஆகணும். மதுமிதா உதட்டை துடைத்து கொண்டு எழுந்து வந்து ஒரு டம்ளரிலிருந்து அவன் தட்டில் சிரித்து கொண்டே ஊற்றினாள். ஏம்மா அவனுக்கு பாயாசம் ஊத்துறியா குளிப்பாட்டுறியா? எல்லாரும் அபத்தமாக சிரித்தார்கள். ரகுபதிக்கு இதெல்லாம் கேட்கவே இல்லை. கவனம் சாப்பாட்டில் இல்லை. கால்கள் எங்கே என்று தெரியவில்லை. மனதில் சதா அது என்ன சொல்வார்கள், யாழ் அது ஒலித்து கொண்டே இருந்தது. குழுமி இருந்தவர்கள் அத்தனை பேரும் தேவதைகளாக தெரிந்தார்கள். அவர்கள் பேச்சில் பாட்டு இருந்தது. அப்பா, என்ன இது, நடப்பதெல்லாம் கனவு போல இருக்கிறது. திடீரென்று யாராவது எழுப்பி விடுவார்களோ என்று அச்சமாக இருந்தது. இத்தனை சந்தோஷம் தாங்காது, கூடாது. மது மறுபடி அவனை பார்த்து கண்களால் சிரித்தாள். விரலால் சைகை செய்து சாப்பிட்ட பின் மாடிக்கு என்று அழைத்தாள். ரகுபதிக்கு காதுக்குள் இதயம் கேட்டது. என்ன சாப்பிடவே மாட்டேங்கிறான்? ரொம்ப எக்ஸைட்மெண்ட் சார். முதல்ல ஃபார்மலாக ஒரு நிச்சயதார்த்தம் வச்சுக்கலான்னு அபிப்பிராயப்படுறேன் சார். அதுக்கு முன்னால் அவனுக்கு வேலை கிடைக்கட்டும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரட்டும்னு தோணுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வாசம்தான், வேலை கிடைக்க வேண்டியது அவசியம்தான். என்ன ரகு சொல்கிற?
ரகு சரிதான் என்றான். அப்பா மேலே கோபமாக வந்தது. ஆனால் வேலை இல்லாமல் கல்யாணமாவது அதையும் நினைத்து பார்க்க முடியாது. எப்பப்பா உனக்கு இன்டர்வியூ எல்லாம் தெரியும்? மாச கடைசிக்குள்ள சார். சார் அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். என்னம்மா சொல்கிற, நீ பேசவே இல்லையே என்று மனைவியை பார்த்து கேட்டார் கோபிநாத். எனக்கு என்னவோ உடனே நிச்சயதார்த்தம் வச்சிடலான்னு தோணுது. வேலை கிடைக்காமையா போயிட போகுது? என்ன இருந்தாலும் ஒரு பத்திரத்துக்கு தானே. அவங்க எதிரிலேயே சொல்லக்கூடாது. இந்த மாதிரி பையன் கிடைக்கிறது கஷ்டங்க கோவிந்தராஜ். உங்களுக்கு எத்தனையோ பேர் பையனை விசாரித்து எழுதியிருப்பாங்களே. ஆமாம் சார், வாஸ்தவம் தான். பார்த்தீங்களா, யாருக்காவது வாக்கு கொடுத்துட்டீங்களா? இல்லை இல்லை, உங்களுக்கு தான் முதல்ல வாக்கு கொடுக்க போகிறேன். சீக்கிரமாக நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம். மது, இவரை அழைச்சிட்டு போய் ஃபோட்டோ ஆல்பம்லாம் காட்டு என்றார் கோபிநாத். வாங்க என்றாள் மது. சுதா நீ போ, ஓ மாடல்ஸ் எல்லாம் காட்டுப்பா. அம்மா சாமர்த்தியமாக இருவர் தனிமையை தவிர்ப்பது தெரிந்தது. மாடிப்படியில் மதுமிதா குதித்து ஏற இந்த இடுப்பு என்னுடையது என்று எண்ணிக்கொண்டான். அறைக்குள் சென்று மேஜை விளக்கை பொருத்தி, என்ன ஆல்பம் பார்க்கணும் உங்களுக்கு? என்னோட சின்ன வயசா பெரிய வயசா? எனக்கு ஆல்பம் எல்லாம் வேண்டாம் மதுமிதா. சுதா, ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வாயேன். என்ன என்னை கழட்டி வர போறீங்களா? சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை. மதுமிதா படுக்கையில் உட்கார, சாப்பாடு ரொம்ப ஹெவி இல்லை என்றாள். ரகு, நாம தான் இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறோமே, ஏதாவது சாக்கு சொல்லிட்டு திருநெல்வேலிக்கு போய் பிக்சர் பார்க்க போகலாமா? கூட்டம் இல்லாத பிக்சராக போகலாம். அங்கே போய் ப்ளீஸ் மது, ஒரு நல்ல உறவை இந்த மாதிரி வந்து அதை என்ன சொல்லுவாங்க என்னவோ சொல்ல நினைத்து போட்டு குழப்பினான். அப்பன்னா கல்யாணம் ஆற வரைக்கும் வெறும் வாய் பேச்சு தானா என்றாள் அவள். என் தம்பி இருக்கான் பாருங்க, பொல்லாதவன். அன்னைக்கு வேலைக்கார பொண்ணுக்கிட்ட என்ன கேட்டுட்டு இருந்தான் தெரியுமா? மாங்காய் பறிச்சுத்தான்னு. அதுக்கப்புறம் போடி டுண்டுன். சாரி சார், இவளை கல்யாணம் பண்ணிக்காதீங்க. பாய்ஸ் எல்லாம் சைட்டடிப்பா, இவ ஆம்பளை மாதிரி விசில் ஊதுவா, ஹெரால்ட் ராபின்ஸ் எல்லாம் படிப்பா. மதுமிதா சிரித்து கொண்டே அவன் சொன்னதையெல்லாம் மதிக்காமல், அந்த பொண்ணை கேட்குறான் சார், வந்து வந்து மது என்று அவன் முதுகில் ஓங்கி ஒரு குத்து விட்டான் சுதாகர். ஆ என்றாள் சிரித்து கொண்டே. சுதா, இந்த மாதிரியெல்லாம் அக்காவை அடிக்கக்கூடாதுப்பா. அவன் கவனிக்காமல் மேலும் தொடர்ந்து அவனை அடிக்க நிஜமாகவே அவளுக்கு வலித்திருக்க வேண்டும். பட்டென்று திரும்பி அவன் முதுகில் தொம் என்று குத்தினாள். இப்போது அவன் பதில் அடி வலுக்க ஒரு கணத்தில் ரெண்டு பேருக்கும் மயிர்பிடி சண்டை வந்து கட்டிலையும் சோஃபாயையும் மிதித்து ஓட, மது, சுதா, என்ன இது? ரகுபதி எச்சில் விழுங்கிக் கொள்ள மதுமிதா அவன் கையை இப்போது முறுக்கி கொண்டிருக்க, சுதாகர் முழங்காலை மடக்கி நெஞ்சில் ஓங்கி ஒரு உதை கொடுக்க அவள் படுக்கையில் உட்கார்ந்து விட்டாள். ஓடி போனவனை ரகுபதி பிடிக்க முற்பட்டான். ஒரு பொம்பளை பிள்ளை போய் அடிக்கிறிய, வெக்கமா இல்லையா என்றான் ரகு. ஒரு பொம்பளை பின்னாலே சுத்திரிய, உனக்கு வெக்கமா இல்லையா என்றான் அவன். சே, ஆனாலும் இந்த பையன் ரொம்ப மோசம் மது. ஒரு நாள் என்கிட்ட செம்மையா வாங்க போறான்.
அதற்குள் சுதாகர் திமிரி கொண்டு ரகுபதியை தள்ளிவிட்டு ஓடிப்போனான். படி இறங்கும் போதே அழ ஆரம்பித்தான். கீழே போய் இல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்லுவான். மார்ல நங்குனி குத்திட்டான் தெரியுமா? தன் சட்டை பட்டனை கழற்றி தேய்த்து கொண்டாள். வீங்கியிருக்கா பாருங்க என்று அவன் கையை எடுத்து வைத்து கொண்டாள். ரகுபதிக்கு சண்டை சச்சரவு சகலமும் மறந்து போய் உதடுகள் உலர்ந்து போயின. அவள் ஏதும் வேண்டுமென்றே செய்கிறார் போலவும் இல்லை. கீழே இருந்து அதட்டலாக, மது ஏன் சுதாவை அடிச்ச? அவன் தாமா என்னை அடிச்சான், இவரை வேணா கேட்டு பாருங்களேன். பார்த்தீங்களா சார், இதே தான் தினமும். ரகுபதியை அவங்க அப்பா கூப்பிட்றாருன்னு சொல்லு மது. சரி, நான் வரட்டுமா மதுமிதா? ஞாபகம் வச்சுக்கோங்க, திருநெல்வேலிக்கு போய் சினிமா பார்க்கலாம். ஓகே, பார்க்கலாம். விடை பெற்றுக்கொண்டு வந்தார்கள். வரும் வழியில் அப்பா பேசவே இல்லை. நான் சொன்னதில் கோபமா உனக்கு? என்ன சொன்னீங்க? வேலை கிடைச்சப்புறம் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம்னு. சேச்சே, என்னோட நல்லதுக்கு தானப்பா சொன்னீங்க, நான் அதை பற்றி நினைக்கல. நீங்கள் சொன்ன மாதிரியே வில்லனே இல்லாத கதையாக இருக்குது இது. எல்லாமே எதிர்பார்த்தபடியே நடக்குது, எல்லாமே ரொம்ப திகட்டுது. ரகு, நான் உனக்கு ஒரு அட்வைஸ் கொடுப்பேன், கேப்பியா? சொல்லுங்கப்பா. கல்யாணம் ஆறத்துக்கு முன்னாடி நீ அந்த பொண்ணை. அப்பா இல்லை ரகு, சந்தர்ப்பங்கள் நிறையவே ஏற்படும், டெம்டேஷன் அதிகமாகவே இருக்குது. இருந்தாலும் அதுக்கு நீ ஆளாகக்கூடாது, அது நியாயம் இல்லை, அவசியமும் இல்லை. நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னு பிற்பாடு உனக்கு புரியும். ஜெயந்தி வாசலிலே காத்திருந்தாள். என்ன ஜெயந்தி? சாப்பாடு கொண்டு வந்துட்டேன் மாமா. அடடா, இன்னைக்கு விருந்துக்கு போக போகிறத உன்கிட்ட சொல்லவே இல்லையா? பரவாயில்ல, எல்லாத்தையும் நீயே எடுத்துக்க. எனக்கு எதுக்கு இவ்வளோ சாதம்? மார்க்கர் குடிச்சிட்டு வருவான், அவனுக்கு போடுங்க. கொஞ்சம் கதவை திறக்கிறீளா? சாரி ஜெயந்தி, ராத்திரி ரொம்ப நேரம் காக்க வச்சிட்டேன். எனக்கு இப்போ ஆற்றுக்கு போகிறதுக்கு நீங்கள் யாராவது துணைக்கு வந்தாகணுமே. ரகு, போயிட்டு வந்துட்டேன். இல்லைப்பா, நீங்கள் போங்க. அவனுக்கு கவிதை எழுத வேண்டும் போல் இருந்தது. மறுநாள் காலையில் ரகுபதி ப்ராஜெக்ட் ஆஃபீஸர் வீட்டை தாண்டி புகையில் மதுமிதா தெரிகிறாளா என்று திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே போனான். எட்டு மணிதான் ஆகிறது, இன்னும் தூங்கியே எழுந்திருக்க மாட்டாள். அப்பா அகஸ்தியர் ஃபால்ஸில் குளிக்க போயிருந்தார். குறுக்கு வழியாக கல்லில் வெட்டப்பட்ட பாதையில் இறங்கி சென்றிருப்பார். அப்பாவிடம் திருநெல்வேலி போவதாக சொல்லிவிட்டு பணம் வாங்கி கொண்டு வர வேண்டும். முடிந்தால் மதுமிதாவை வருகிறாயா என்று கேட்டு பார்க்க வேண்டும். எப்படி கேட்கப் போகிறான்? நேராக போய் கேட்கிற ஜாதியே இல்லையே அவன். படிகளில் இறங்கி செல்லும் மார்க்கத்தில் ரெட் ஹவுஸ் பக்கம் திரும்பின போது அவன் உற்சாகமாயிருந்தான். அவள்தான் அசைந்து அசைந்து ஸ்டைலாக நடந்து சென்று கொண்டிருந்தாள். திருநெல்வேலி அகஸ்தியர் ஃபால்ஸ் எல்லாவற்றையும் மறந்து போய் திசை திரும்பி அவளை நோக்கி சென்றான். மதுமிதா, ஏய் மது என்று உரக்க கூப்பிட்டாலும் அவளுக்கு காது கேட்கவில்லை. சற்று தூரத்தில் பாதுகாப்புக்கு கம்பி போடப்பட்டிருந்தது. கவிதை கலந்த மண்டபம் ஒன்று தெரிந்தது. மதுமிதா மிக தயக்கத்துடன் அவளை போய் தொட்டான். உடனே துணுக்குற்று பயப்படுவாள் என்று எதிர்பார்த்தான். அவள் திரும்பி அவனை பார்த்து லேசாக புன்னகைத்தாள். எங்க இந்த பக்கம்? சும்மா தண்ணியை வேடிக்கை பார்க்கறதுக்கு. வா போகலாம். திரும்பி வரும்போது மதுமிதா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறதானே? ஆமாம். அதோ அந்த மரத்தடிக்கு போய் கொஞ்ச நேரம் சரிவில் இறங்கிட்டா நம்ம யாரும் பார்க்க மாட்டாங்க தானே? ஆமாம். ரகுபதியின் ரத்தம் அத்தனையும் முகத்துக்கு ஓடியது. அந்த சரிவில் போய் உட்காந்துட்டு நீ வந்து என்னை கிஸ் பண்ணுறியா? அவனுக்கு பேச்சே வரவில்லை. நாக்கு உலர்த்து போயிற்று. மதுமிதா வா என்று அவன் கையை பிடித்துக்கொண்டு சரசரவென்று அழைத்து சென்றாள். மது, யாராவது பார்த்துட்டாங்கன்னா? பார்த்தா என்ன, ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சிக்க போகிறோம்னு சொல்லிடுறது. இல்லை மது. அட சும்மா வாங்க, நான் என்ன உங்களை கடிச்சா முழுங்கிடுவேன். ஏற குறைய அவனை கீழே தள்ளி விட்டாள். அயர்ந்து போய் உட்கார அருகே உட்கார்ந்தான். எதற்கோ சிரித்தாள். அப்படியே படுத்து கொண்டாள். அவளை மெல்ல தோளில் பற்றி திருப்பி உதடுகளை தேர்ந்தெடுத்து நெருங்கி முத்தமிடுவதற்குள் சரக் சரக்கென்று சப்தம் கேட்க, அட ஜெயந்தி, நீங்க ரெண்டு பேருமா? நான் ஏதோ என்னவோன்னு பயந்தே போயிட்டேன். இந்த பொண்ணு யாரு? ஜெயந்திமா, நாங்கள் உங்கள் ஆற்றுக்கு ஊறுகாய் போடலாம் வந்திருக்கேனே, நீங்கள் பார்த்தது இல்லையா என்னைய? குழந்தை எங்கே என்றான் அவன். ஆற்றுல அம்மா கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன். அருவியில் ஸ்நானம் பண்ணிட்டு போகலான்ட்டு வந்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கிறது தெரியல, குறுக்கு வழியாக வந்தேன்னா தோ போயிடுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சௌகரியமாக உட்காந்துக்கோங்க என்று விலக்கினாள். மது வா போகலாம். அப்போ அது அது கல்யாணத்துக்கு அப்புறம். ம் கல்யாணத்துக்கு அப்புறம் இல்லை இல்லை இப்போதான் என்று பிடிவாதம் பிடித்து கொண்டிருந்தாள். அவளை தவிர்த்து வருவதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிட்டது. வீட்டில் அப்பா கேட்டார், தனியா மரத்தடியில் உட்கார்ந்திருந்தா போல காதலி கூட. ஜெயந்தி சொன்னாளாப்பா? முத்தம் வரைக்கும் போயிட்டாப்புல இருக்கு. மௌனமாக இருந்தான். ரகு, நேத்திக்கு படித்து படித்து உங்ககிட்ட சொன்னதெல்லாம் வேஸ்ட்டுன்னு தெரியுது. சச்சே, சும்மா உக்காந்துட்டு தான்ப்பா இருந்தோம், அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் அவசரமே இல்லை ரகு. ஐயோ ஒன்றுமே நடக்கலப்பா. எங்கே இந்த ஜெயந்தி? ஒரு அறியாத பெண்ணை இந்த மாதிரி உபயோகப்படுத்துறது ரொம்ப தப்புப்பா. இனஃப்பா, நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவுமே நடக்காத போது இந்த லெக்சரே அனாவசியம். லெக்சர் இல்லை ரகு, முதல்ல அஸ்திவாரம் எழுப்பலாம். என்ன அஸ்திவாரம்? வேலை கிடைக்கட்டும். வேலை கிடைக்கிறது ஒரு முக்கியமான தேவை இல்லையா? அவங்க என்னதான் அவள் டாக்டரை உன்னோட பழக விட்டாலும் சில வரம்புகள் இதில் புதிஞ்சிருக்கிறத நீ முதல்ல உணர்ந்துக்கணும். வேலை கிடைக்காம கல்யாணம் பண்ணிக்கிறத நீ விரும்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும். இப்போ யாருப்பா வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணத்தை பற்றி பேசுனா? யாரும் பேசலை, ஒரு வித எச்சரிக்கை தான்.
உனக்கு வேலையே கிடைக்கலன்னு வச்சுக்கோ, அல்லது வேலை கிடைக்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆறுது, அப்போது கிடைக்குங்கிற உத்தரவாதத்தின் பேரில் ஒரு பெண்ணை உங்கூட பழக விட்ட அவங்களுக்கு நீ இன்னைக்கு காலையில் செஞ்சது துரோகம் இல்லையா? இப்போ அந்த பொண்ணு கேட்டப்பா கையில் தான்ப்பா கொடுத்தேன். இந்த விவரமெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, ஆனால் நீ என்னை ஏமாத்திட்ட. நான் உன்கிட்ட இன்னும் கொஞ்சம் டிக்னிட்டியை எதிர்பார்த்தேன் ரகு. ரகு, இதுக்கெல்லாம் அவசரம் இல்லை ரகு, அப்புறம் அலுத்து போயிடும். அப்பா கோபமானார். தபால்காரன் ஒரு கடிதத்தை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு போனான். ஜி ரகுபதி என்று விலாசமிட்டிருந்தது. ரகுபதி படபடப்புடன் பிரித்தான். பொறுமை இல்லாமல் மற்ற மடிப்புகளை நீக்கி டியர் சார் அவசர அவசரமாக படித்தான். ரகுபதிக்கு ஆயிரம் வயலின்கள் வாசிப்பது போல இருந்தது. அவனுக்கு வேலை கிடைத்து விட்டது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் முழுவதும் கவிதையில் எழுதியிருந்தது. டைப்படித்த காகிதத்தின் வாசனை அவனுக்கு பிடித்திருந்தது. கையெழுத்து போட்டிருந்த ஆசாமியை வாரி முத்தவிடம் முத்தமிட வேண்டும் போல் இருந்தது. எங்க கிளம்பிட்ட? கோபிநாத் கிட்ட போய் தகவல் சொல்லிட்டு வந்துடுறேன். ரகுபதிக்கு வெட்கமாகத்தான் இருந்தது. இருந்தும் இந்த முக்கிய செய்தியை அவரிடம் உடனே சொல்லாவிட்டால் தலை வெடித்து விடும் போல் இருந்தது. சட்டுன்னு என்ன மறந்து போயிட்ட பாத்தியா? இல்லைப்பா, உங்களுக்கு தான் முதல்ல thanks பண்ணணும். சம்பளம் வாங்கினது முதல் காரியமாக உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. ஆ, நாலு முழம் வேஷ்டி என்று சொல்லி சிரித்தார். போ, போய் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வந்துரு, சந்தோஷப்படுவார். பேண்ட் மாற்றிக்கொண்டு பளிச்சென்று வாரிக்கொண்டு மதுமிதாவை பார்த்தாலும் பார்க்கலாம் ப்ராஜெக்ட் ஆஃபீஸுக்கு ஓடினான். ஏழு எட்டு இன்ஜினியர்களுடன் கோபிநாத் ஒரு வரைபடத்தின் மேல் தீவிரமாக விவாதித்து கொண்டிருந்தார். சார் என்று இறைந்தான். நிமிர்ந்தவர் கேட்டார், என்ன ரகு? வேலை கிடைச்சிருச்சு சார், ஆர்டர் வந்துருச்சு என்று அதை அவர் மேஜை மேல் வைத்தான். எனக்கு முந்தா நாளே தெரியுமே, அப்போவே மெட்ராஸ்க்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சிட்டேன். உன் பேரில் லிஸ்ட்டு இருக்கிறதா சொன்னாங்க. என்கிட்ட சொல்லவே இல்லையே சார் நீங்கள். முன்னாலே சொல்லி இயல்பாக தபாலில் ஆர்டர் வந்ததும் கிடைக்கிற சந்தோஷத்தை எதுக்கு கெடுக்கணும்னு நான் பேசாமல் இருந்துட்டேன். மதுமிதாவுக்கு தெரியுமா சார்? நான் ஒருத்தர்கிட்டையும் சொல்லலை. நீ போய் சொல்லிட்டு வா. ஆர்டரை சரியாக படிச்சியா? இல்லை சார், முழுக்கவுமே படிக்கல. மூணு நாளில் உன்னை மெடிக்கல் செக்கப்புக்கு கூப்பிட்ருக்காங்களே, செக்கப் ஆன உடனே வேலையில் சேர்றதுக்கு தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களே, பாத்தியா? ரகுபதிக்கு வயிற்றுக்குள் சட்டென்று வேதனை பந்து புகுந்து கொண்டது. அப்படியா? நிச்சயதார்த்தத்துக்கு சமயம் இல்லை, நீ போய் முதல்ல வேலையை ஒப்புத்துக்கோ, அப்புறம் எவ்வளவு சீக்கிரம் லீவு கிடைக்குதோ திரும்பி வந்துரு. இங்கே ஃபார்மலாக ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணிடலாம் என்றார். போய் மதுக்கிட்ட சொல்லு, பெஸ்ட் ஆஃப் லக். மரத்தடியில் வலை தொட்டியில் கட்டி அதில் ஆடிக்கொண்டே படித்து கொண்டிருந்தாள். மதுவின் அம்மா நாற்காலிக்கு அருகே டீ சமாச்சாரங்களை பிரம்பு மேஜை மேல் அடுக்கி வைத்து கொண்டிருக்க, வாங்க ரகு, என்ன இப்படி வேர்த்திருக்கிறது? எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை.
அட, அப்படின்னா நிச்சயதார்த்தத்தை உடனே வச்சிட வேண்டியதுதான். கேட்டியா மது, எங்க பொண்ணு அதிர்ஷ்டத்தை பாருங்க. ஏய் மது, ஏந்திரடி, இனிமே அவர் வந்தா எந்திரிக்கணும். என்ன மாப்பிள்ள, என் பொண்ணு அதிர்ஷ்டக்காரியா இல்லையா இப்ப சொல்லுங்க. இவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டீங்களா? ஆமா, சொல்லிட்டு தான் வந்தேன். நிச்சயதார்த்தத்தை பத்தி எதுவும் சொன்னாரா? இல்லை, வேலையில உடனே போய் சேரும்படிக்கு ஆர்டர் வந்திருக்கு, சேர்ந்து சீக்கிரமாவே லீவ் எடுத்துட்டு வான்னு சொன்னார். ஊருக்கு போகிறதுக்குள்ள நிச்சயதார்த்தத்தை வச்சுக்க முடியாதா? நீங்கள் வேணா அவர்கிட்ட சொல்லி பாருங்களேன், நான் தயார் தான். ரகு, ஊருக்கு போக போறீங்களா? ஆனால் எனக்கு அழுகையே வரலையே. ரகு, உள்ளே போகலாம் என்று அவள் மேஜையிலிருந்து ஒரு பிஸ்கட்டை எடுத்து கடித்து கொண்டே செல்ல ரகுபதி அம்மாவை பார்த்தான். போங்க, போய் பேசிட்டு இருங்க என்றாள். மதுமிதாவின் பின் சென்றான். மாடிக்கு அழைத்து சென்றாள். ரகு, நிஜமாவே ஊருக்கு போயிடுவியா? போய் தானே ஆகணும், என்னையும் கூட்டிட்டு போயிறேன். கொஞ்சம் இரு என்று உதட்டில் விரல் வைத்து எச்சரித்துவிட்டு கதவை சாத்தி உள் பக்கம் தாளிட்டாள். அம்மாவும் சுதாவும் தோட்டத்தில் இருக்காங்க என்றாள். திரை சீலையை தளர்த்தி கொண்டு உள்ளே லேசாக இருட்டடித்தாள். ரகுபதி பிரமித்து போய் போர்த்தி கொண்டிருக்க அவன் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். அவன் கையை எடுத்து தன்மேல் வைத்து கொண்டாள். அவன் தலை முடியை கலைத்தாள். மூக்கால் கன்னத்தில் உரசினாள். நோ மது, வேண்டாம், டைம் இருக்கு, கல்யாணம் ஆகட்டும் என்று ஏதோ தொடர்பில்லாமல் சொல்லி எதிர்த்தான். ஆவேசம் வந்தவள் போல அவனை மூச்சு திணற கட்டிக்கொண்டு அவன் மார்பில் கை வைத்து சற்று பலமாக அவனை தள்ளிவிட்டாள். வேண்டாட்டி போ. இல்லை மது, நான் சொல்ல வர்றது இது வந்து இதில் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு வேணும். கேட்குறாளா இல்லையா சரியா தெரியல. தலையிலே ரிப்பன் வைத்து கட்டிக்கொண்டு கண்ணாடியில் பார்த்து, போங்க, போய் வேலைக்கு போய் சேர்ந்துக்கங்க என்றாள். அம்மா கூப்பிடுறாங்க என்று சட்டென்று அவனை விட்டு நீங்கி புறப்பட்டாள். முதல் முதலாக ரகுபதிக்கு மதுமிதாவை கல்யாணம் செய்து கொண்டதும் வாழ்க்கை அப்படி ஒன்றும் பன்னீரும் ரோஜா இதழ்களும் தெளித்த கனவாக இருக்கப் போவது இல்லை என்று தோன்றியது. வீட்டுக்கு திரும்பின போது அப்பா அவன் சட்டை பேண்ட்டுகளை ஒரு பெட்டியில் அடுக்கி வைத்து கொண்டிருந்தார். நாளன்னைக்கு மெடிக்கல் டெஸ்ட்னா இன்னைக்கு ரயிலே நீ கிளம்பி ஆகணும். கல்யாணத்தை பற்றி என்ன சொன்னார் கோபிநாத்? வேலையை ஒப்புத்துக்கிட்டு லீவில் வர சொன்னார். வேலையில் ஒப் ஒப்புத்துக்கிட்டதும் லீவா? லீவு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும்பா. ப்ரொஃபஷனே ஆறு மாதம் தானே. ரெண்டு மூணு நாள் சேர்ந்தாப்புல லீவ் வராதாப்பா? ஃபேக்ட்ரியிலலாம் அது கொஞ்சம் கஷ்டம். பார்க்கலாம். நிச்சயதார்த்தத்தை ப்ரமோஷனுக்கு அப்புறம் வச்சுக்கலாமே. சாரி, ப்ரொஃபஷனுக்கு அப்புறம் வச்சுக்கலாமே. வேண்டாப்பா, அந்த அம்மா ஊருக்கு கிளம்புறதுக்குள்ளே வச்சுக்கணும்னு அத்தனை அவசரமாக இருக்காங்க. அதிகம் ஒத்தி போட வேண்டாம், தேவையில்லை. இதை பாரு ரகு, உன்னுடைய கேரியருடைய ஆரம்பத்தில் இந்த மாதிரி எமோஷனலாக ஒரு அனுபவம் ஏற்படுறது எனக்கு கவலையாக இருக்குது. இப்போ ஊருக்கு போய் வேலையை ஒப்புத்துக்கிட்டா கூட எப்போ பார்த்தாலும் இந்த பொண்ணையை தான் நினச்சிட்டு இருப்பேன்.
அப்படியெல்லாம் இல்லைப்பா. என்ன தவிர எல்லாருமே கல்யாணத்துக்கு அவசரத்தில் இருக்கிறா போல எனக்கு தோணுது. எனக்கு என்னன்னா ரகு, நீயும் ஊரை விட்டு போயிடுவ, இதை பற்றி பேச சந்தர்ப்பம் வராது. எனக்கு ஒரு சந்தேகம் வருது. கோபிநாத் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண ஏன் இத்தனை அவசரமும் பதட்டமும் காட்டுறாருன்னு கேட்க தோணுது. என்னப்பா சொல்றீங்க? ரகு, நீ கவனிக்கல. நீ வந்து ஒரு வாரம் பத்து நாள் கூட ஆகலை, அதுக்குள்ள விஷயம் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கு பாரு. அந்த குடும்பத்துக்கு நீ அறிமுகமான ரெண்டாவது நிமிஷம் பொண்ணை உங்ககிட்ட பழக்கியாச்சு. அம்மா டென்னிஸுங்கிறா, அப்பா அப்பா மாப்பிள்ளைங்கிறாரு, எல்லாரும் புகழறாங்க, விருந்து வைக்கிறாங்க, பதினஞ்சு நிமிஷத்துல நிச்சயதார்த்தங்கிறாங்க. என்னவோ சினிமாவில் வர்ற மாதிரி வருது. அதனால விஷயம் ஏதாவது வேற மாதிரி இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது. வேற மாதிரினா எனக்கு குறிப்பாக சொல்ல தெரியல ரகு. என்னவோ உணர்ச்சி பூர்வமாக இதில் ஏதோ உதைக்குது, சம்திங் ராங். இல்லைப்பா, யார் என்ன சொன்னாலும் சரி, அவளை நான் கல்யாணம் செஞ்சிக்கிறதா தீர்மானிச்சிட்டேன், என்ன ஆனாலும் சரி. நீ அப்படி சொல்லிட்டா எனக்கு இதில் மேற்கொண்டு பேச்சே இல்லைப்பா. சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுட்டியா? பணம் கொஞ்சம் ட்ரா பண்ணிட்டு வரேன், வழி செலவுக்கு வேண்டியிருக்கும். அவர் நிச்சயம் மடிப்பட்டிருந்தவர் போல தெரிந்தார். ஒரு சமயம் அவரை பார்த்தால் பாவமாக இருந்தது. எல்லாம் என் நன்மைக்காகத்தான் சொல்லுகிறார், ஆனாலும் அதீதமாக ஒன்றுக்கு ஒன்று முடிச்சு போட்டு விடுகிறார். மதுமிதாவா? அவளுடன் இவர் அதிகம் பழகினவர் இல்லையே. காட்டில் பறக்கும் சின்ன குருவியை போல இல்லையா அவள்? அப்பா போனதும் ஜெயந்தி சாப்பாடு கொண்டு வந்து வைத்தாள். ஜெயந்தி, நான் ஊருக்கு போகிறேன். அதுக்குள்ளேயா அண்ணா? எனக்கு வேலை கிடைச்சிடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். மாமா சொல்லிகிட்டே இருப்பார், ரகுவுக்கு வேலை கிடைச்சிட்டா எனக்கு நிம்மதின்னு, உங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டாலும் நிம்மதின்னுட்டு. நிச்சயதார்த்தம் கூட பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன். ப்ராஜெக்ட் ஆஃபீஸர் பொண்ணு தானே? ஆமாம் ஜெயந்தி. அப்பா வந்தார். ஜெயந்தி, இனிமே மறுபடியும் நீ நான் மட்டும்தான். இவன் வேலைக்கு போகிறான். ரகு, முந்நூறு ரூபாய் எடுத்துன்னு வந்திருக்கேன். ரெண்டு நூறு ரூபாய் நோட்டும் சில்லறையுமா போறலேன்னா எழுது. சம்பளம் வந்துரும்பா. வரட்டும் வரட்டும், அது வரைக்கும் என்ன பண்ணுவ? கோபிநாத் என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சார். மதியானம் அவர் வீட்டில் உன்னை சாப்பிட கூப்பிட்டார், என்னையும் கூப்பிட்டார். நான் வரல, எனக்கு விருந்து சாப்பாடு ஒத்துக்கிடுறதில்ல. நானும் ஜெயந்தியும் வத்த குழம்பும் இருக்கவே இருக்கோம். என்ன ஜெயந்தி? மத்தியானம் கோபிநாத் வீட்டுக்கு போன போது மதுமிதா புள்ளி போட்ட சட்டையும் வயிற்றை அழுத்திய பேண்ட்டும் போட்டுக்கொண்டு கொஞ்சம் அதிகமாகவே பவுடர் போட்டுக்கொண்டு சுதாவுடன் தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்தாள். அவனை பார்த்ததும், ரகு, உன் கூட நான் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் வரப்போகிறேன். பஸ்லையா? இல்லை, காரில் தான் போகிறோம். மது, உன் ஃபோட்டோ ஒன்று வேணுமே.
அவள் கொண்டு வந்து கொடுத்தாள். ரகு, கொஞ்சம் தோட்டத்து பக்கம் வாங்க, ஃபோட்டோ எடுத்துடலாம். உங்கள் ரெண்டு பேரையும் நானே எடுத்துடுறேன். ரெண்டு பேரும் அருகருகே நிற்க, என்ன வெக்கப்படுறீங்க என்று மது அவன் கையை எடுத்து தன் தோள் மேல் வைத்துக்கொள்ள, சிரிங்க என்றாள். ஃபோட்டோ பிரதி ஒன்றை அவன் கையிலே கொடுத்தார். திருநெல்வேலி சந்திப்பு. ரயில் புறப்பட காட் விசில் ஊத ஜன்னலில் தெரிந்த நாலு முகங்களில் அவன் கண், மனம், சிந்தனை, ரத்தம் எல்லாவற்றிலும் அவள் முகம் மட்டுமே தான் பரவியிருக்க, அவள் டாட்டா என்று கையாட்ட திடீரென்று ஞாபகம் வந்தவள் போல் ஓடி வந்து அவன் கையை பிடித்து, நான் உனக்கு ஞாபகத்துக்கு தந்தேனே, நீ எனக்கு எதுவுமே தரல பாத்தியா என்றாள். ரயில் அதற்குள் வேகம் பிடித்துவிட ரகுபதியின் கண்களில் குப்புக்கென்று கண்ணீர் வெள்ளம் திரண்டு வடிந்தது. வேலையில் சேர்ந்த ஒரு வாரத்துக்குள் மூன்று கடிதம் வந்துவிட்டது மதுமிதாவிடமிருந்து. ஃபேக்டரி அட்ரஸுக்கு எழுதி அது டிபார்ட்மெண்ட் தெரியாமல் நோட்டீஸ் போர்டில் சொருக்கப்பட்டு ஆச்சரியமாக அவனை வந்து சேர்ந்தது. டியர் ரகு, அம்மா தான் உனக்கு லெட்டர் எழுத சொன்னா, மிஸ்டேக்ஸ் நிறைய இருக்கும், எனக்கு நீ போனப்புறம் சாப்பாடு கூட பிடிக்கல, சுதா is very நாட்டி, உடனே ரிப்ளை போடு, miss you and kiss you Madhu. நாற்பது முறை படித்ததில் மதுமிதாவின் கடிதம் அவனுக்கு மனப்பாடமாக இருந்தது. அப்பாவிடம் இருந்தும் கடிதம் வந்தது. ரகுபதிக்கு அப்பா அநேக ஆசீர்வாதம். நீ போய் சேர்ந்ததிலிருந்து ஒரு கடிதமும் இல்லை. அதற்குள் அப்பாவை மறந்து விடுவாய் என்று நான் நம்ப தயாராக இல்லை. நீ கொண்டு சென்ற பணம் போதாது என்று அறிந்து இதனுடன் முந்நூறு ரூபாய்க்கு டிராஃப்ட் இணைத்திருக்கிறேன். திரும்ப அப்பாவுக்கு கடிதம் எழுத வேண்டும் என்று அவனுக்கு தோன்றவே இல்லை. நெருக்கமாக மூன்று பக்கம் மது மது என்று எழுதி மணியை பார்த்தான். ரிப்போர்ட் பண்ண வேண்டிய ஆஃபீஸர் லீவில் இருந்தார். அவர் மேஜையில் ரெண்டு டெலிஃபோன் இருந்தது. அது இப்போது அடித்தது. யாரும் எடுப்பதாக தெரியவில்லை. இவன் தயக்கத்துடன் போய் எடுத்தான். Hello miss Raghupathi, executive trainee இருக்காரா? நம்ப முடியாமல் எஸ் ஸ்பீக்கிங். நான் கோபிநாத் பேசுகிறேன். திருநெல்வேலிக்கு அர்ஜென்ட்டாக வந்துட்டு போயேன். லீவு ஷார்ட்டாக இருந்தால் மதுரை வரைக்கும் ஃப்ளைட்டில் கூட வந்துட்டு அங்கேருந்து டிபார்ட்மெண்ட் கார் அனுப்பிச்சு பிக்கப் பண்ணிக்க சொல்கிறேன். மே டேக்கு உங்கள் ஃபேக்ட்ரிக்கு லீவ் இருக்குமே, கட்டாயமா? விசாரிக்கிறேன் சார். இல்லைன்னா லீவ் எடுத்துகிட்டு வந்துடு. எதுக்கு சார்? என்ன தெரியாத மாதிரி கேட்குறேன்? கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தம் வச்சிடலாம், அதுக்கு தான். என் ஒய்ஃப் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறா. நான் உங்கள் அப்பா கிட்ட பேசிக்கிறேன், நீ வரியா? எப்போ சார்? அடுத்த வாரம் செகண்ட் சண்டே அன்னைக்கு வச்சுக்கலாம். நீ ஒன்றாந்தேதி காலையிலே வந்துரு. தபால் வண்டியில்தான் வந்து சேர்ந்தான்.
அப்பாவுக்கு ஆச்சரியமாக இருக்கும். கடிதம் போடவே நேரமில்லை. கோபிநாத் ஃபோன் பேசி வர சொன்னதை சொல்லி இருப்பார். அப்பா எதிர்பார்த்து கொண்டுதான் இருப்பார். வீடு பூட்டியிருந்தது. பக்கத்து வீட்டு சுவாமி, என்ன வேலையை விட்டுட்டியா? இல்லை சார், லீவில் வந்திருக்கேன். அதுக்குள்ளையா? அப்பா எங்க? அப்பர் டேம் போயிருக்கிறார். நீ வரதா சொல்லவே இல்லையே. கோபிநாத் ஆஃபீஸில் இல்லை. அவருடன் டாம் சைட் போயிருக்கிறார். சாரி, ஒரு டெலிஃபோன் பண்ணிக்கலாமா ப்ளீஸ்? கோபிநாத்தின் ஆஃபீஸுக்குள் நுழைந்து உள் தொடர்பு டெலிஃபோனை கேட்டான். அவர் வீட்டு டெலிஃபோன் எண்ணை சுழற்றினான். கொஞ்ச நேரம் அடித்த பின்பு, ஹலோ மது? மது இல்லை, சுதா பேசுகிறேன். கூடவே ஏதோ மிக்சி சத்தம் போல கேட்டது. மது எங்கே? Who is speaking? நான் தான் ரகு. இந்தாங்க அம்மா கூட பேசுங்க. எங்கிருந்து பேசுகிறீங்க? இங்கே தான் வந்திருக்கேன். கோபிநாத் சார் தான் வர சொல்லியிருக்கார், தெரியாதா? ஓ தெரியும் தெரியும். எப்போ வந்தீங்க? இப்போ தான் அரை மணி கூட ஆகலை. மது இருக்காளா? மது இருக்கா, ராதா கூட பேசிகிட்டு இருக்கா. வீட்டுக்கு வரட்டுமா? சாயங்காலம் வாங்க, அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்துடுவார், சொல்கிறேன். ஃபோன் உடனடியாக துண்டிக்கப்பட்டது. அப்பா அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டார். என்னடா அது, டாட்டா காட்டின கையை பாக்கெட்டில் போடுறதுக்குள்ளே திரும்பி வந்துட்ட, உடம்பு கிடம்பு சரியில்லையா? அப்பா கோபிநாத் சொல்லலையா உங்ககிட்ட? எனக்கும் மதுமிதாவுக்கும் கல்யாண நிச்சயதார்த்தத்துக்கு நாளைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். ஏய், எனக்கு தகவலே இல்லை. நேற்று கூட, ஏன் இன்னைக்கு காலையில் கூட அப்பர் டேமில் பார்த்தேன், சொல்லவே இல்லையே. உனக்கு லெட்டர் எழுதியிருந்தாரா? இல்லைப்பா, டெலிஃபோனில் கூப்பிட்டு அவசரமாக வர சொன்னார். அந்த அம்மா தான் சொன்னாங்களாம் ஃபங்க்ஷனை சீக்கிரமாக முடிச்சுட்டு போயிடலான்னு. அதனால தான்ப்பா நானும் அவசரமாக புறப்பட்டு வந்தேன். ஏப்பா ஊருக்கு வரவன் ஒரு லெட்டர் போடக்கூடாதா? ஆ, நீ அங்கே போய் எனக்கு ஒரு லெட்டர் போடலையே. இல்லை, இத்தனை சீக்கிரமாக திரும்பி வர்றவன் ஒரு சின்ன லெட்டர் போடக்கூடாதா? அட்டிப்பட்ட முகத்துடன் கேட்டார். சரி சரி பரவாயில்ல, என்கிட்ட எதுவும் தகவல் கிடையாது. கோபிநாத் ஒருவேளை என்கிட்ட சொல்ல வேண்டியது அவசியம் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கார் போல இருக்கு. நான் ஆஃபீஸ் போகிறேன். ஜெயந்தி வந்தால் ஆழாக்கு பால் அதிகமாக வாங்கி வைக்க சொல்லு. நீ போய் கோபிநாத்தை பார்த்து சரியாக விசாரிச்சுட்டு வந்து சொல்லு. நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டா சரி என்று சைக்கிளில் ஏறிக்கொண்டு கோபமாக மிதித்தார். அவர் கோபம் கண்ணாடி போல தெரிந்தது. பிறகு சமாதானப்படுத்த வேண்டும். மது, இதோ வந்துவிட்டேன், பார் உனக்கு என்னவெல்லாம் வாங்கி வந்திருக்கிறேன். கோபிநாத்தின் வீட்டை மறுபடி அணுகும்போது அவனுக்கு போன தடவை இந்த வீட்டில் நிகழ்ந்த அத்தனையும் மனதில் அலையடித்தது. இங்கேதான் மதுவை முதல் முதலாக தொட்டேன். இங்கேதான் அவள் என் கையை எடுத்துக்கொண்டு தன் மார்மேல் வைத்து கொண்டாள். இங்கேதான் எனக்கு அவள் ஃபோட்டோ காட்டினாள். சைக்கிளில் விழுந்து முழங்கால் சிராய்த்திருந்ததற்கு மருந்து போட்டாள். தோட்டத்தில் நுழைந்து சுதா குறுக்கே ஓடிக்கொண்டிருந்தான். ஹலோ சுதா.
ஹலோ அங்கிள் என்று வானத்தை பார்த்தான். என்ன Sudha? Aeroplane model toy. Sudha தன் கையில் பளிச்சிடும் சிறிய மர பெட்டி திருக்கி கொண்டிருக்க ரிமோட் கண்ட்ரோல் ராதா வாங்கி கொடுத்தது. மது எங்கே? அதோ ராதா கூட. முதலில் சிரிப்பொலி கேட்டது. வருவதற்கு பத்து செகண்ட் முன்னாலேயே ஜோவியன் மஸ்க் மனம் வந்தது. Hi, I am Radhakrishnan. இதோ காதல் கதையில் வில்லன் வந்துவிட்டார். அடுத்து ரகுபதி என்ன செய்ய போகிறார் பார்க்கலாமா? மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.